சங்கரன்கோவில் நகராட்சி சேர்மன் பதவிக்கான மறைமுக தேர்தலில் அதிமுகவில் சேர்ந்திருந்த 6 கவுன்சிலர்கள் திடீரென திமுகவுக்கு வாக்களித்த சம்பவம் தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் காரணமாக தேர்தலில் திமுகவுக்கு சாதகமான சூழ்நிலை உருவானது. நம்மவர்கள் தான் துரோகம் பண்ணிட்டாங்க என்று அதிமுக தலைமை கடும் அதிருப்தி அடைந்துள்ளது. இதற்காக திமுகவுக்கு வாக்களித்த அந்த 6 பேரை உடனடியாக கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதேவேளை தென் மாவட்டங்களில் அதிமுகவின் வாக்கு வங்கியை உடைக்க திமுக திட்டமிட்ட நடவடிக்கை எடுத்து வருவதாக அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு பலர் படையெடுத்து வருவது தலைமைக்கு கூடுதல் சிக்கலை ஏற்படுத்தி இருக்கும் நிலையில் தனது சொந்த கட்சியிலேயே விசுவாசம் குறைந்தால் எப்படி வெற்றி பெறுவது என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த பரபரப்பான சூழ்நிலை தென் மாவட்ட அரசியலில் புதிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.